வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க முப்பது அடி ரோட் பேஸுங்க. கார்னர் சைட்டுங்க. மொத்தம் வந்து ரெண்டு சைட் இருக்குதுங்க. இது வந்து ரோடுங்க. பக்கத்துலேயே வீடுகளும் இருக்குதுங்க. ரெண்டு மூணு வீடு இருக்குதுங்க. வந்தால் உடனே தாராளமாக வீடு கட்டலாங்க. லோ பட்ஜெட்லைங்க. அதுவும் திருப்பூருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது வடக்கு கிழக்கு கார்னர் ஒரு சைட்டுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் ஒரு சைட்டுங்க. மொத்தம் வந்து நாற்பத்தி அஞ்சுக்கு இருபத்தி நாலு அப்படின்ட்டுங்க அமைஞ்சிருக்குது. ரெண்டு பக்கமுமே கார்னர் சைட்டாக வந்துடுதுங்க. இது முப்பது அடி ரோடுங்க. சைடில் வந்து இருபது அடி ரோடுங்க. இது ரெண்டு சைட்டும் ஒட்டுக்காவும் வாங்கிக்கலாங்க, பிரிச்சும் வாங்கிக்கலாம். ஓ ரெண்டுமே ஒட்டி ஒட்டி தான் இருக்குதுங்க. ஒட்டுக்கா வாங்கினாலும் தாராளமாக வந்துங்க பண்ணலாங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளும் இருக்குதுங்க, கம்பெனியும் இருக்குது. மொத்தம் ஒரு மூணு நாலு வீடு இருக்குதுங்க. கரண்ட் லைனுங்க, பைப் லைனு அப்படின்னு எல்லாமே பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தம் வந்து ரெண்டரை சென்ட்டுங்க. இருபத்தி நாலுக்கு நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்குது. லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம் வாங்கி வந்து கைமாற்றும் பண்ணலாம். சப்போஸ் இல்லை வீடு கட்டுறதுக்கு தேவைப்படுதும் வாங்கி வச்சுக்கலாம்னாலும் தாராளமாக பண்ணலாங்க. இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளியிலேருந்துங்க ஒரு நாலு கிலோமீட்டருங்க. சிக்கோ போகிற ரோட்லைங்க. ஆனால் வந்துங்க சிக்கோவிலேருந்துங்க ஜஸ்ட் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குது. சிக்கோவிலேருந்து வந்தால் ரொம்ப ரொம்ப பக்கங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கோ முதலிவாளையம் சிக்கோம்பாங்க. அதுலேருந்து வந்தால் ரொம்ப ரொம்ப பக்கங்க. இது இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.